செல்வத்தை ஈர்க்கும் எண், சரிங்களா? குபேர எண். இந்த எண் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக செல்வ வளத்தை கண்டிப்பாக ஈர்க்கும். ஓகேங்களா? என்ன எண்ணுன்னு பார்த்துட்டிங்கன்னா 3372. இந்த எண்ணு வந்து நீங்கள் எதில் வச்சுக்கலாம், வண்டி நம்பரில், ஃபோன் நம்பரில். ஆனால் இந்த எண் வந்து உங்கள் ஜாதகப்படி எந்த பாவத்தில் வருதுன்னு பார்க்கணும். இந்த அப்படி நல்லா உங்களுக்கு வந்துச்சு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா தாராளமாக உங்களோட பேர், வண்டி நம்பரு, அப்புறம் பாஸ்வேர்டு, இதில் எதில் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக உங்களை ஒரு முன்னேற்றத்துக்கு செல்வ வளத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இது குபேரனோட எண்ணு, குபேர எண்ணு. ஓகேங்களா? 3372. இதில் எதில் வேணாலும் கொண்டு வரலாம். நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா இங்கே எழுதலாம் 3372 இங்கே எழுதலாம். சரிங்களா? அதே மாதிரி டெய்லி வந்து இந்த 72 ரூபாயா 720 டெய்லி நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டில் நீங்களே வந்து கூட அமௌண்ட் போட்டுகிட்டே வரலாம். போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஓகேங்களா? நிச்சயமாக கொடுக்கும். 33ங்கிற நம்பரை நம்ம என்ன பண்ணலாம், 330 இல்லை 3300 இப்படிங்கிறத நம்ம டெய்லி இயக்கலாம். நம்பர்ஸை நீங்கள் எழுதிட்டே வரலாம். அதுக்கப்புறம் பேராக கூட நம்ம வச்சுக்கலாம். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு செல்வ வளத்தை குபேர எண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ வளத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது ஒரு எண் வந்து பிரபலியமான செல்வாக்கை கொடுக்கும். ஓகேங்களா? தங்கத்தை ஈர்க்கும், தங்கத்தை வாங்கக்கூடிய அமைப்பும் கொடுக்கும். எந்த எண் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 2 எண் சொல்கிறேன். 79 85. இந்த 2 எண் வந்து தங்கத்தை வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். உங்களுக்கு செல்வ வளத்தையும் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? இது ரெண்டும் வந்து சிறப்பான எண்ணு. அடுத்தது போகலாங்க.